அனைவருக்கும் வணக்கம். INFO DG channel சார்பாக உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்றைக்கு பதிவில் ஒரு சூப்பரான ஒரு நியூஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னென்னா, உங்களுடைய மனை தனிமனையாக இருந்து அந்த தனிமனைக்கு DTCP approval இல்லாமல் இருக்கா, நீங்களே இதை ஆன்லைனில் அப்ளை பண்ணி DTCP approval தாராளமாக வாங்கிக்கலாம். இதற்கான வழிமுறையை நம்ம தமிழக அரசானது அரசாணை வெளியிட்டிருக்காங்க. இந்த அரசாணையில் என்னென்ன நோட்டிஃபிகேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க, எப்போலேருந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம், அப்ளை பண்ணுறதுக்கான ப்ரொசீஜர்ஸ் என்னென்ன, எப்போ வரைக்கும் இந்த டைம் பீரியட் லிமிட் வந்து கொடுத்துருக்காங்க, இதுக்கான ப்ரொசீஜர்ஸ் என்னென்னா இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல்லை ஆல் கொடுத்துங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த அரசாணை வெளியிட்ட தேதி பார்த்தீங்கன்னா 24/6/2025 அன்று வெளியிட்டிருக்காங்க. செய்தி வெளியீட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா 14/15. ஓகேங்களா. இந்த செய்தி வெளியீட்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 2025-26 ஆண்டிற்கான சட்டப்பேரவை மானிய கோரிக்கையின் போது மாண்புமிகு வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்களால் அறிவிப்பு எண் 5 20/10/2016க்கு முன் அமைக்கப்பட்ட அனுமதியற்ற மனைப்பிரிவுகளில் மேற்கண்ட தேதிக்கு முன் பதிவு செய்யப்பட்ட தனிமனைகளுக்கு எந்த காலக்கெடுவும் இல்லாமல் மனு பெறப்பட்டு வரன்முறை செய்து கொடுக்கப்படும் என அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து அவ்வாறு தனிமனையாக வாங்கிய பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் 1/7/2025 முதல் ஆன்லைன் eppa.tn.government.in என்ற இணைய மூலம் முகவரி மூலம் விண்ணப்பங்களை பதிவு செய்யலாம். அதாவது நீங்கள் வாங்கின இண்டிவிஜுவலாக நீங்கள் வாங்கியிருப்பீங்க ஒரு லேண்டு, அந்த லேண்டுக்கு வந்து DTCP approval இல்லாமல் இருக்குது, Approval இல்லாமல் இருக்குன்னா நீங்கள் ஆன்லைன் மூலியமாகவே வந்து அப்ளை பண்ணி அதுக்கான அப்ரூவல் வாங்கிக்கலாம். எப்பயிலேருந்து பார்த்தீங்கன்னா 1/7/2025, அதாவது ஜூலை 1ஆம் தேதியிலேருந்து நீங்கள் ஆன்லைனில் இதுக்கான அப்ளையை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இதுக்கு மேலும் தகவல் என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா, இதுக்கான டைம் பீரியட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. எப்போ வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 30/6/2026 வரைக்குமே வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் 1/7/2025லேருந்து 30/6/2026க்குள்ளே தாராளமாக விண்ணப்பிச்சுக்கலாம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய தனி லேண்டுக்கு அப்ரூவல் வாங்கிறதுக்கு அதுக்கான வெப்சைட்டை வந்து கொடுத்துருக்காங்க. www.tcponline.tn.government.in என்ற இணையதளத்தின் முகவரி மூலமாக தான் நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க. ஓகேங்களா. இதற்கான லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். அது மட்டும் இல்லாத இதே போல் மலையிட பகுதிகளில் உள்ள அங்கீகரிக்கப்படா மனை பிரிவுகளை வரன்முறைப்படுத்துவதற்கான விண்ணப்பங்களை www.tnhillarea layout reg.in என்ற இணையதளத்திற்கு பதிலாக 1/7/2025 முதல் 30/11/2025 வரை www.tcponline.tn.government.in என்ற இணையதளம் வாயிலாகவே தங்கள் விண்ணப்பங்களை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதாவது உங்களுடைய இடம் வந்து மலையிடமாக இருக்குன்னா அதுக்குமே வந்து அப்ரூவல் வழங்குறாங்க. ஆல்ரெடி இருந்த வெப்சைட் இல்லாமல் இப்போ வேற ஒரு நியூ வெப்சைட் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வெப்சைட்டில் நீங்கள் மலையிட பகுதிகளில் அப்ரூவல் இல்லாமல் இருக்குன்னா அந்த லேண்டுக்கு 30/11/2025க்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணணும். 1/7/2025லேருந்து 30/11/2025க்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலான்றதையும் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் இண்டிவிஜுவலாக ஒரு பிளாட் வாங்கி அதுக்கு அப்ரூவல் எல்லாமே இருக்குனாலும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அது வந்து நீங்கள் சாதாரணமான இடத்துலையாக இருக்கட்டும், நீங்கள் மலையிட பகுதிகளாக இருந்தாலும் சரி, எல்லா சிங்குலர் லேண்ட் தனியாக நீங்கள் வாங்கியிருக்கீங்க, தனிப்பட்ட விதமாக வாங்கியிருக்கீங்கன்னா தாராளமாக இந்த சான்ஸை பயன்படுத்திக்கலாம். இது ஒரு அருமையான வாய்ப்பு. இந்த வீடியோவை மஸ்ட்டு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் வந்து அன்அப்ரூவல் பிளாட்ஸ் வந்து நிறைய பேர் இண்டிவிஜுவலாக வாங்கி வச்சுருக்காங்க. ஸோ இந்த வீடியோவை அவங்க பார்க்குறது மூலியமாக அவங்களுக்கு இது அப்ரூவல் கிடைக்குன்ற ஒரு, அது ஆன்லைன் மூலியமாக அப்ளை பண்ணிக்கலாம், எளிய முறையில் அப்ளை பண்ணிக்கலான்ற ஒரு இன்ஃபர்மேஷன் அவங்களுக்கு போச்சுன்னா இது ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, keep supporting.